ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்று நடைபெற இருக்கிற சென்னை சூப்பர் கிங்ஸ் vs LSG மேட்சை பற்றி நம்ம தான் பார்க்க போகிறோம். இந்த மோதல் முன்னாடி நடந்தப்போ வந்து எல்எஸ்ஜி வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ். ஸோ இந்த போட்டி வந்து கடுமையான போட்டியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மயங்க் யாதவ் ஆடுவார்னு நான் எதிர்பார்க்குறேன். அதே போல் மணிமாறன் சித்தார்த் ஆடுவார்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரி மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ இது பற்றி நான் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டாப் ஆஃப் the table போகிறதுக்கான ஒரு கிளாஸாக இருக்க போது, ஏன்னா இப்போ வந்து 10 பாயிண்ட்டை பெற்றால் வந்து கொல்கத்தாவுக்கு அடுத்த இடத்துல வந்து ரெண்டு டீமும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சிஎஸ்கேவும் சரி எல்எஸ்ஜியும் சரி 10 பாயிண்ட்ஸுகளை பெற்றால் கொல்கத்தாவுக்கு கீழே போகிறதுக்கு, கொல்கத்தாவுக்கு அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கான பிரகாசமான வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். சன்ரைசர்ஸ் வந்து இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நல்ல நெட் ரன் ரேட்டோட ஜெயிச்சாங்கன்னா ரெண்டு டீமுக்குமே அந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து யார் பயன்படுத்த போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.